நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
SRM பல்கலைக்கழகம் கடந்த 12 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் பேராயத்தை துவங்கி அதன் மூலமாக ஒவ்வொரு ஆண்டும் தமிழுக்கு சேவை செய்கிற பெருமைக்குரிய கட்டுரையாளர்கள், கவிதை செய்பவர்கள், நூல் வெளியீட்டாளர்கள், அது மட்டுமில்லாமல் மொழிகளை அதை வேறு மொழியிலிருந்து மாற்றி இன்றைக்கு எத்தனையோ பேரறிஞர்கள் 12 தலைப்புகளில் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழக தமிழ் பேராயம் பரிசீலித்து வருகிறது. இதுவரை ஏறத்தாழ 4 கோடி ரூபாய்க்கு மேலாக அந்த வகையில் கடந்த 10 ஆண்டுகளாக ஆண்டுக்கு சேவை செய்து கொண்டு வந்திருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக தமிழ் பேராயம் ஆதீனங்கள் பங்கு, தமிழ் வளர்ச்சியில் ஆதீனங்கள் பங்கு என்ற மாநாட்டையும் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னால் நடத்தி மிகப்பெரிய அளவில் அது ஒரு செய்தியாக வந்தது. அதோடு மட்டுமல்லாமல் சைவத்தினுடைய பங்கு மட்டுமல்ல, வைணவர்களுடைய பங்கு தமிழ் வளர்ச்சியில் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதையும் கூட நாங்கள் வெளிக்கொண்டு வந்து அவர்களுக்கும் ஒரு மாநாட்டை நாங்கள் எடுத்தோம் என்பது நீங்கள் அறிவீர்கள். அந்த வகையில் வருகிற மே மாதம் அனைத்துலக சைவ சித்தாந்த ஆராய்ச்சி மாநாடு எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தில் நடத்த இருக்கிறது. இது போன்ற பெரிய நிகழ்ச்சிகள், மகா நிகழ்ச்சிகளை எல்லாம் கூட எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம் நடத்துவது என்பது மிக சாதாரண ஒன்றாக ஆகியிருக்கிறது. காரணம், இந்தியாவில் 2011 இந்தியன் சயின்ஸ் காங்கிரஸ் என்ற ஒரு நிகழ்வு உண்டு. அது ஆண்டுக்கு ஒரு முறை ஏதாவது ஒரு பல்கலைக்கழகத்தை தேர்ந்தெடுத்து அதை ஏற்பாடு செய்வார்கள். அந்த வகையில் 2011 வரைக்கும் பெரும்பாலும் அரசு பல்கலைக்கழகங்கள் மட்டும்தான் அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்வார்கள். ஆனால் 2011 மரியாதைக்குரிய மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தபொழுது அந்த வாய்ப்பு எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்துக்கு கிடைத்தது.
அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டு 10,000 விஞ்ஞானிகளும் 6 நோபல் லாரியட்டும் வந்தார்கள். அதை மிக சிறப்பாக நடத்தி கொடுத்தோம். இந்தியன் சயின்ஸ் காங்கிரஸ் என்பது இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கிற ஒரு முக்கியமான ஒரு ஈவெண்ட் அது. அந்த நிகழ்வுக்கு என்றுமே வந்து துவக்கம் செய்பவர் வந்து அந்த நேரத்தில் இருக்கிற பிரதமராகத்தான் இருப்பார். அந்த வகையில் அன்றைக்கு மன்மோகன் சிங் வந்தார்கள். அதே போல் தருமபுரம் ஆதீனம் அந்த சன்னிதானத்தின் மூலமாகவும் அவர்கள் பலமுறை ஏற்கனவே எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தில் தொடர்பில் இருக்கிற காரணத்தினாலும் அவருடைய பார்வையில் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம் அந்த தமிழ் பேராயம் பட்டது. அங்கு செய்தால் நன்றாக இருக்கும் இந்த மாநாட்டை என்று சாமிகள் முடிவெடுத்தார்கள், விருப்பப்பட்டார்கள். 6வது மாநாடு சைவ சித்தாந்த மாநாடு. இதை மிக சிறப்பாக அவர்கள் எதிர்பார்க்கிற வகையில் நடத்தி கொடுப்போம் என்ற உறுதியை இந்த நேரத்திலே சொல்லிக் கொள்கிறேன். அதனால் இது வந்து சைவ சித்தாந்தம் இன்றைக்கு 6வது மாநாடு. பல நாடுகளிலிருந்து வர இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் வந்து அன்றைக்கு கட்டுரைகளை வெளியிடுவார்கள், அவர்கள் செய்த புத்தகங்களையும் கொண்டு வருவார்கள். இது போன்ற ஆராய்ச்சி உள்ளபடியே ஒரு தமிழுக்கு மேலும் மெருகேற்றுகிற வகையில் அன்றைக்கு ஒரு நல்ல நிகழ்வாக இருக்கும். இது தமிழ்நாட்டுக்கு பெருமை. இது போல் நடப்பது என்பது தமிழ்நாட்டுக்கு பெருமை. சைவ சித்தாந்தம் ஏதோ தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, தமிழர்களுக்கு மட்டுமல்ல, உலக அளவிலே இருக்கிற ஜப்பான், இன்னும் பல நாடுகளிலே கூட இந்த சைவ சித்தாந்தம் மிக சிறப்பாக போற்றி பாராட்டி வருகிறார்கள். அந்த வகையில் இந்த மாநாடு மிக சிறப்பாக நடக்கும் என்பதை நான் உறுதியாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதேபோல் பத்திரிகை ஊடகத்தை சேர்ந்தவர்களெல்லாம் தமிழுக்கு நாம் ஏதாவது செய்ய வேண்டுமென்றால், தமிழுக்கு ஏதாவது பங்காற்ற வேண்டுமென்றால் இந்த மாநாட்டுடைய நிகழ்வுகளை மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும். இன்றைக்கு மொழி எந்த அளவுக்கு உயர்த்தப்படுகிறது, வளர்க்கப்படுகிறது என்றால் அது பெரும்பாலும் சைவ சித்தாந்த சைவ மடங்கள் மூலமாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட மிக சிறப்பான அந்த செயலை செய்து கொண்டிருக்கிற சைவ சித்தாந்த அந்த அமைப்புகளை நாம் உள்ளபடியே வணங்குகிறோம், பாராட்டுகிறோம். குறிப்பாக தர்ம ஆதீனம் அதை மிகவும் சிறப்பாக செய்து கொண்டு வருகிறது. ஆக இன்றைக்கு மே மாதத்தில் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தில் நடக்க இருக்கிற இந்த அனைத்துலக சைவ சித்தாந்த மாநாட்டு ஆராய்ச்சி மைய மாநாட்டிற்கு நாம் உலக அளவில் இப்படி ஒரு மாநாடு இதுவரை நடந்தது இல்லை என்று சொல்லுகிற அளவுக்கு இந்த அன்று நடக்கிற நிகழ்ச்சிகளையும் தகவல்களையும் செய்திகளையும் உலக மக்களுக்கு எடுத்துச் செல்ல வேண்டியது ஊடக மக்களாகிய உங்களுக்கு உண்டு. அதை சிறப்பாக செய்ய அன்புடன் நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.